ஒரு நல்ல மகனும் ஒரு கெட்ட மகனும். காயினும் ஆபேலும் வளர்ந்து விட்டார்கள். காயின் நிலத்தை பயிரிடுகிறவனாக இருக்கிறான். தானியங்களையும் பழங்களையும் காய்கறிகளையும் பயிர் செய்கிறான். ஆபேல் ஆடு மேய்ப்பவனாக இருக்கிறான். ஆட்டுக்குட்டிகளை கவனிப்பது அவனுக்கு பிடித்த வேலை. அவனுடைய ஆட்டுக்குட்டிகள் பெரிய ஆடுகளாக வளர்ந்து விடுகின்றன. இதனால் அவன் சீக்கிரத்தில் ஒரு பெரிய மந்தையையே மேய்க்க ஆரம்பிக்கிறான். ஒரு நாள் காயினும் ஆபேலும் கர்த்தருக்கு காணிக்கை செலுத்த வருகிறார்கள். காயின் தான் பயிர் செய்த சில உணவுப் பொருட்களை எடுத்து வருகிறான். ஆபேல் தன்னிடமிருந்த மிகச்சிறந்த ஒரு ஆட்டை எடுத்து வருகிறான். ஆபேலையும் அவனுடைய காணிக்கையையும் பார்த்து தேவன் சந்தோஷப்படுகிறார். ஆனால் காயினையும் அவனுடைய காணிக்கையையும் பார்த்து அவர் சந்தோஷப்படவில்லை. ஏன் என்று உனக்கு தெரியுமா? ஆபேலின் காணிக்கை காயினுடைய காணிக்கையை விட மேலானதா இருப்பதால் அல்ல. ஆனால் ஆபேல் நல்லவனாக இருப்பதால் தான் தேவன் சந்தோஷப்படுகிறார். அவன் தேவனையும் தன்னுடைய அண்ணனையும் நேசிக்கிறான். காயினோ கெட்டவனாக இருக்கிறான். அவன் தன் தம்பியை நேசிக்கவில்லை. எனவே காயின் திருந்த வேண்டும் என்று கடவுள் அவனிடம் சொல்கிறார். ஆனால் காயின் அதை கேட்கவே இல்லை. தன்னை விட ஆபேலை கர்த்தர் அதிகமாக விரும்பியதால் அவனுக்கு கோபம் கோபமாக வருகிறது. ஒரு நாள் அவன் ஆபேலிடம், நாம் இருவரும் வயல்வெளிக்கு போகலாம் வா என்று கூப்பிடுகிறான். அங்கே அவர்கள் தனியாக இருக்கையில் காயின் தன் தம்பி ஆபேலை அடித்து போடுகிறான். அடித்த அடியில் அவன் செத்தே போய்விடுகிறான். காயின் தன் தம்பியை கொன்றது எவ்வளவு மோசமான காரியம் இல்லையா? ஆபேல் இறந்து விட்டாலும் அவனை கர்த்தர் இன்னும் நினைவில் வைத்திருக்கிறார். ஆபேல் நல்லவனாக இருந்தான். இப்படிப்பட்ட ஓர் ஆளை தேவன் ஒருபோதும் மறப்பதில்லை. எனவே ஆபேலை தேவன் ஒரு நாள் திரும்ப உயிருக்கு கொண்டு வருவார். அதன் பிறகு அவன் மறுபடியும் சாக வேண்டி இருக்காது. அவன் பரலோகத்தில் என்றென்றுமாக அவன் வாழ்வான். கர்த்தர் காயினிடம், உன் தம்பி ஆபேல் எங்கே என்று கேட்டார். அவன் தன் தவறை மறைக்க, எனக்கு தெரியாது, என் சகோதரனுக்கு நான் காவலாளியோ என்று கர்த்தரிடமே கேட்டான். ஆனால் கர்த்தர் அவனிடம், என்ன செய்தாய்? உன் சகோதரனுடைய இரத்தத்தின் சத்தம் பூமியிலிருந்து என்னை நோக்கி கூப்பிடுகிறது என்று கேட்டார்.
மறுபடியும் அவனிடம், உன் சகோதரனுடைய இரத்தத்தை உன் கையிலே வாங்கிக் கொள்ள தன் வாயை திறந்த இந்த பூமியில் நீ சபிக்கப்பட்டிருப்பாய் என்றும், நீ நிலத்தை பயிரிடும் போது அது தன் பலனை இனி உனக்கு கொடாது, நீ பூமியில் நிலையற்று அலைகிறவனாயிருப்பாய் என்றார். அப்பொழுதுதான் காயின் தன் தவறை உணர்ந்து கர்த்தரிடம், எனக்கு இட்ட தண்டனை என்னால் சகிக்க முடியாது, இன்று என்னை இந்த தேசத்திலிருந்து துரத்தி விடுகிறீர், நான் உமது சமூகத்துக்கு விலகி மறைந்து பூமியில் நிலையற்று அலைகிறவனாயிருப்பேன், என்னை கண்டுபிடிக்கிறவன் எவனும் என்னை கொன்று போடுவானே என்று கெஞ்சினான். கர்த்தர் அவனுக்காக மனஸ்தாபப்பட்டு, காயினை கொல்லுகிற எவன் மேலும் ஏழு பழி சுமரும் என்று சொல்லி, காயினை கண்டுபிடிக்கிறவன் எவனும் அவனை கொன்று போடாதபடிக்கு கர்த்தர் அவன் மேல் ஒரு அடையாளத்தை போட்டார். அப்படியே காயின் கர்த்தருடைய சந்நிதியை விட்டு புறப்பட்டு ஏதேனுக்கு கிழக்கான நோத் எனும் தேசத்தில் குடியிருந்தான்.